வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா சமையல் கட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி வராங்க, எனக்கு ஒரு டீ போட்டு கொடுங்களேன்றாங்க. அந்த இடத்துல ரோகிணியை வந்து நிற்கிறாங்க. எல்லோரும் மூணு பேருமே டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்துட்டீங்க, எனக்கு சந்தோஷம், எங்கே வராமல் போயிடுங்களே, எனக்கு கஷ்டமாக இருந்தது ரெண்டு நாள் நைட்டு. மீனா ஸ்ருதிக்கு சொல்கிறாங்க, ஆமாம் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்களான்ட்டு, ஏன் நான் வந்ததில் உங்களுக்கு பிடிக்கலையான்றாங்க ஸ்ருதி ரோகிணிக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, முத்து மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இங்கே வருவீங்கன்னு நினச்சேன் உங்கள் அப்பா கிட்ட நைட்டு. அதை கேட்டதும் மீனா கேட்குறாங்க, அவங்களே சும்மா இருந்தால் கூட நீங்கள் அவங்கள கோவப்படுத்தி மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா? எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க அப்பா அவங்க அப்பா எங்களை அப்படியெல்லாம் பேசினார், அதனால இவர் அடிக்க போயிட்டாரு, அங்கே தப்பு நடக்கலாம், இவர் எதுக்காக அடிக்க போக போகிறாருன்ட்டு இங்கே மூணு பேருக்குமே வாக்குவாதம் நடக்குது. வேணும்னே ரோகிணி முத்துவை மீனாவை சீண்டி சீண்டி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மீனா கொடுக்குற பேச்சில் அவங்க உள்ளே போயிடுறாங்க. மூணு பேர் அண்ணன் தம்பிங்க மேலே நின்று புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு மாதிரியும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்களோ நம்மளால் புரிஞ்சிக்க முடியலன்ட்டு. அந்த நேரத்தில் மனோஜுக்கும் ரவிக்கும் அவங்கவுங்க ஜோடிங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்கன்ட்டு அவங்க போயிடுறாங்க. முத்து ஷாக் ஆகுறாரு, என்ன இவ்வளோ நேரம் அப்படியே ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தானுங்க, புலம்பிகிட்டு இருந்தானுங்க, இப்போ பார்த்தா ஃபோன் பண்ணவொன்னே போயிட்டானுங்களே, ஆனால் மீனா மட்டும் நமக்கு ஃபோனே பண்ணலன்ட்டு இவருக்கு யோசனை வருது குழப்பத்தோட. அதனால் மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்ன நீ அவங்களும் அவங்கவுங்க பொண்டாட்டிங்க ஃபோன் பண்ணாங்க கூப்பிட்டாங்க, பவ்யமாக ஓடி போயிட்டாங்க, நீ மட்டும் எனக்கு ஃபோனே பண்ணல, நீ எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானேன்ட்டு. அதை கேட்டு அவங்க சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறேன்ட்டு அவர் கேட்குறாரு. பின்ன என்ன, எல்லாருமே ஃபோன் பண்ணிவிட்டு அவங்கவுங்க ஜோடிங்க கூப்பிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, நீ எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடவே மாட்டேன், இது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, நீ எனக்கு ஃபோன் பண்ணுன்ட்டு. சரிங்க ஃபோனை கட் பண்ணுங்கன்ட்டு இவங்க திரும்ப ஃபோன் பண்ணி, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மேலே சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்க, இன்னும் தூங்கலையான்லாம் கேட்டு விசாரிச்சு அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே பேசி சிரித்து அவங்கவுங்க பாட்டுக்கு ஃபோனை கட் பண்ணிட்டுறாங்க. அதுக்கப்புறமா மீனா சிரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல துட்டு எடுத்து வந்து வச்சுட்டு இந்த பூவை நான் எடுத்துக்கிறேன்ட்டு ஸ்ருதி பூ எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இவங்க சிரிக்கிறாங்க. பொழுது விடிஞ்சு மீனா வெளியில் கிளம்புறாங்க பூ எடுத்துக்கிட்டு. எல்லா வேலையும் யார் செய்கிறது, நீ பாட்டுக்கு நீ வெளியில் போட்டால் வீட்டு வேலை யார் செய்யுதுன்ட்டு கேட்குறாங்க. நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்ருக்கிறேன்ட்டு அவங்க சொல்லிட்டு போய்ட்றாங்க. இந்த பூ கடை இருக்கிறதுனால இவ ரொம்ப ஓவரம் ஆடிக்கிட்டு இருக்கான்ட்டு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஸ்ருதியோட அம்மா வராங்க. வாங்கன்ட்டு உட்கார வைக்கிறாங்க. ஸ்ருதி வந்தது நல்லதாக போச்சு, அவள் எங்கே வராமல் போயிடுவாளன்னு நானும் கஷ்டப்பட்டுடுறாங்க. அவளை நான் தான் சமாதானப்படுத்தி மாமியார் வீட்டில் போயிட்டுருக்கணும், அதுதான் உன்னோட வீடுன்னு நான் தான் அனுப்பி வச்சேன்ட்டு ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்துட்டு மீனாவை கூப்பிட்றாங்க. மீனா இல்லைன்னு சொன்னோடனே அவங்க தான் இல்லைல்ல, நீங்கள் இந்த வீட்டு ஆளுங்க தானே, மீனா பூ வச்சிருப்பா, பூ எடுத்து வந்து கொடுங்க, நான் நேற்றே சொல்லியிருக்கேன்ட்டு அவள் வந்த பிறகு வாங்கிக்கின்றாங்க. ஏன் அந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கீங்க, உதவி பண்ண மாட்டீங்களா, எடுத்துகிட்டு வந்து கொடுங்கன்றாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததும் முழம் போட்டு கொடுங்கன்றாங்க. இதை ஒவ்வொன்றும் அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து ஸ்ருதியோட அம்மா கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. இதை ரோகிணி கவனிக்கிறாங்க. பூ கொடுத்து அனுப்பிட்டோன்னா இவங்க உள்ளே வராங்க மிச்ச பூ எடுத்துக்கிட்டு. அந்த பூவை எனக்கு கொடுங்க, இந்தாங்க பணம் வச்சுக்கிட்டு பூ கொடுங்க, நல்லாவே முழம் போடுறீங்க, அந்த பூவை வச்சு வியாபாரம் பண்ணிக்கலாம். அவங்க சொல்லிட்டு போன மாதிரி நீங்கள் பூவோ இல்லை மாடு வச்சுருந்தா பூக்காரமா மாட்டுக்காரமா பால்காரமாலாம் கூப்பிடுவாங்களா, அந்த மாதிரி இதை வச்சு கூட பொழைச்சிக்கலாம் போலகுதுன்ட்டு இவங்க இவங்களை கிண்டல் அடிச்சுட்டு போகிறாங்க. இவங்க ஷாக் ஆகுறாங்க, எரிச்சல் ஆகுறாங்க ஸ்ருதியோட அம்மா மேலே. இது எல்லாத்தையுமே ரோகிணி கவனித்து சந்தோஷப்படுறாங்க. என்னை எப்படியெல்லாம் பேசுனீங்க திட்டுனீங்க, இப்போ இவங்ககிட்ட அவமானப்படுங்கன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. இவங்க அதுக்கு எதுக்கு டென்ஷனாக இருக்காங்க.
ஸ்ருதியோட அம்மா கீழே வராங்க. அங்கே ரவியும் ஸ்ருதியும் வந்து நிற்கிறாங்க. எப்போ வந்தீங்கன்னு கேட்டுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் மாப்பிள்ளன்னு சொன்னோன்னே ரவி மேலே போய்ட்றாரு. அப்போ ஸ்ருதி கிட்ட இவங்க அம்மா சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நீ ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, நீ பெரிய இடத்து பொண்ணு, அதனால் என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இந்த வீட்டில் இருக்கிற மெஜாரிட்டி உன்னோட மரியாதை நீ விட்டு கொடுக்கக்கூடாதுன்ட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க புரியாமல் மேலே வராங்க. விஜயா இருக்காங்க. விஜயா கிட்ட சொல்கிறாங்க, மீனாவோட கடை சும்மா தான் இருக்குது, அங்கே யாருமே இல்லை, நீங்கள் போயிட்டு வியாபாரம் பார்த்துக்க ஆண்டின்ட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அதை கேட்டதும் விஜயாவுக்கு இன்னும் ரெண்டு எரிச்சல் ஜாஸ்தி ஆகுது. அவங்க டென்ஷன் அதுக்கு இதுக்கு வளாத்தி புலம்பிகிட்டு இருக்காங்க. இதை வந்து ரோகிணி பார்த்துட்டு ஏன் ஆண்டி டென்ஷனாக இருக்கேன்னு கேட்குறாங்க. ஸ்ருதி அவங்க அம்மாவை என்னை எப்படியெல்லாம் கேலி கிண்டல் பண்ணி அவமானப்படுத்துகிறாங்க, என்னை பார்த்தா பூ விற்கிற மாதிரியா இருக்குது, மீனாவோட கடையை வச்சு அவன் நடத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்து எனக்கு அதுக்கே பிடிக்காம நான் சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கேன், இவங்க வேறு என்னை பூ விற்கிறேன்னு வேறு எப்படி கேலி கிண்டல் பண்ணுறாங்க பாருன்ட்டு எங்கள் எரிச்சலோட டென்ஷனாக பேசுகிறாங்க. எதை பார்த்ததும் இவங்க உள்ள சந்தோஷப்படுறாங்க. ப்ரோமோவில் மீனாவோட பூக்கடையை தூக்குறதுக்காக ரோகிணி விஜயாவுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.